ரூபாய் எழுநூறு கோடி செலவில் அபுதாபியில் கட்டப்பட்டுள்ள பிரம்மாண்ட இந்து கோவில். இந்திய மக்கள் இல்லாத உலக நாடுகளே இல்லை என்று சொல்லும் அளவிற்கு இந்தியர்கள் அனைத்து நாடுகளிலும் வாழ்கின்றனர். அவர்கள் இருக்கும் இடங்களில் எல்லாம் இந்திய மற்றும் இந்து கலாச்சாரமும் பின்தொடர்கிறது என்றுதான் சொல்ல வேண்டும். அந்த வகையில் அபுதாபிக்கு வெளியே நூற்றி எட்டு அடி உயரமுள்ள ஒரு மிகப்பெரிய இந்து கோவிலாக ஐக்கிய அரபு எமிரேட்ஸில் பிஏபிஎஸ் இந்து மந்திர் கட்டப்பட்டுள்ளது. இதுதான் மேற்கு ஆசியாவிலேயே மிகப்பெரிய கோயில் வளாகம் என்ற பெருமையை பெற்றுள்ளது. நாற்பதாயிரம் கனமீட்டர் பளிங்கு, ஒரு லட்சத்தி எண்பதாயிரம் கனமீட்டர் ஸ்டாண்ட்ஸ்டோன் மற்றும் ஒன்று புள்ளி எட்டு மில்லியன் செங்கற்கள் கொண்டு இந்த கோவில் கட்டப்பட்டுள்ளது. இந்த கோவிலை கட்ட நான்கு லட்சம் மணி நேரம் ஆனது என்று கூறப்படுகிறது. கோயிலின் அளவு மற்றும் பிரம்மாண்டம் இப்பகுதியின் கட்டடக்கலை மற்றும் கலாச்சார வரலாற்றில் ஒரு முக்கிய அடையாளமாக திகழ்கிறது. கோவிலின் வடிவமைப்பு வேத கட்டிடக்கலை மற்றும் சிற்பங்களிலிருந்து உத்வேகம் பெறுகிறது. பல சிலைகள் மற்றும் சிற்பங்கள் இந்தியாவில் உள்ள கைவினைஞர்களால் செய்யப்பட்டு அபுதாபிக்கு அனுப்பப்பட்டுள்ளன. கிருஷ்ணரின் அவதாரமாக சுவாமி நாராயணனை மதிக்கும் பிஏபிஎஸ் இந்து பிரிவு கட்டுமானத்தை முன்னெடுத்து ஐக்கிய அரபு எமிரேட்ஸில் தங்கள் வளமான பாரம்பரியங்களை பிரதிபலிக்கும் விதமாக இந்த கோவில் இருக்கும். கோவிலின் ஒவ்வொரு பகுதியும் இந்தியா முழுவதும் இந்துக்களால் வழிபடப்படும் தெய்வங்களின் வாழ்க்கை மற்றும் போதனைகளின் கதையை சொல்கிறது. நேர்த்தியான சிற்பங்கள், மயில்கள், யானைகள், குதிரைகள், ஒட்டகங்கள், சந்திரனின் கட்டங்கள் மற்றும் இசைக்கலைஞர்கள் மேளம் அடிப்பது, சித்தார் வாசிப்பது ஆகிய நுணுக்கமான வேலைப்பாடுகளையும் நாம் தூண்களில் காணலாம். அதன் மத செயல்பாடுகளுக்கு அப்பால் கோயில் வளாகத்தில் கட்டிடங்கள், பிரார்த்தனை கூடங்கள், கலாச்சார நிகழ்வுகளை நடத்த ஒரு சமூக மையம், ஒரு நூலகம், குழந்தைகள் பூங்கா மற்றும் ஒரு நீரோடை குறுக்கே ஒரு ஆம்பி தியேட்டர் ஆகியவற்றை கொண்டுள்ளது. டெல்லியில் உள்ள அக்ஷர்தாம் கோயில் மற்றும் நியூ ஜெர்சியில் உள்ள இந்தியாவுக்கு வெளியே மிகப்பெரிய இந்து கோயில் உட்பட உலகளவில் ஆயிரத்தி நூறு இந்து கோயில்களை கட்டும் பாரம்பரியத்துடன் பிஏபிஎஸ் தொடர்ந்து உலகளாவிய கலாச்சார தூதராக இருந்து வருகிறது.
இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் எஸ் ஜெய்சங்கர், நடிகர்கள் சஞ்சய் தத் மற்றும் அக்ஷய் குமார் உட்பட ஐம்பதாயிரத்திற்கும் மேற்பட்டோர் மந்திர் கட்டுமானத்தில் நன்கொடை வழங்கியுள்ளனர். ஐக்கிய அரபு எமிரேட்ஸில் உள்ள முதல் கல் இந்து கோவிலாக பிஏபிஎஸ் கோவில் பிராந்தியத்தில் உள்ள பல்வேறு சமூகங்களின் கலாச்சார ஒருங்கிணைப்புக்கு வழிவகுக்கிறது. நீங்கள் அபுதாபியில் இருந்தால் அல்லது சென்றால் இந்த அழகிய அதிசயத்தை காண தவறாதீர்கள். மேலும் இது போன்ற ஆன்மீக பதிவுகளுக்கு S R Tamilan YouTube சேனலை உடனே சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், பலரும் பயன்பெற ஷேர் செய்யுங்கள்.